வணக்கம். ராஜராஜன் தர்பார் விண்வெளி செய்திகள். இப்பொழுது ஒரு வால் நட்சத்திரம் பூமிக்கு அருகில் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அது வந்து நவம்பர் டிசம்பரில் நம்மளுக்கு தெரியப்படும், அதாவது டெலிஸ்கோப் மூலம் தான் பார்க்க முடியும் என்ற ஒரு செய்தி. அதை பற்றி என்னுடைய கருத்துக்கள். இந்த வால் நட்சத்திரம் ஒரு இங்கிருந்து ஒரு இரநூத்தி எழுபது மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது இப்போதைக்கு. அது வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வித்து, அதோட சைஸ் வந்து அஞ்சு கிலோமீட்டர் தான். ஆனால் அதோட வால் பகுதி என்று சொல்லக்கூடிய அந்த நீளமான வால் பகுதி வந்து இருபது மில்லியன் கிலோமீட்டர். ஒரு மில்லியன்னா பத்து லட்சம், இருபது மில்லியன் கிலோமீட்டருக்கு அதோட வால் நீண்டு இருக்கும் என்று சொல்வார்கள். ஆகவே இது வந்து அரிசானில், அதாவது டிசம்பர் மாதம் சூரியன் உதிக்கிறதுக்கு சற்று முன்னால் கீழ்வானத்தில் தெரியும், டெலஸ்கோப் மூலம் பார்க்க முடியும். இந்த சமயத்தில் இந்த வால் நட்சத்திரத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு அந்த கருத்துக்களை வந்து உங்களுக்கு சொல்லணும்னு விரும்பப்படுறேன். இந்த வால் நட்சத்திரங்கிறது அது உள்ளே பார்த்தீங்கன்னா வெறும் இந்த நிக்கல், அயன் அந்த மாதிரி சில மெட்டீரியல்ஸ் இருக்கும். மற்றபடி mostly carbon dioxide, methane, ammonia போன்ற கேஸ் வந்து ஐஸ் ஃபார்மில் இருக்கும். அது அதோட அந்த கேஸு டஸ்ட்டு தான் அந்த இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் ஸ்பீடில் ஒரு ஒன் ஹவருக்கு ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் ஸ்பீடில் அது ட்ராவல் பண்ணும். அதனால் அந்த வால் பகுதி அந்த கேஸ் வெளியில் வரும். அதில் வந்து சூரிய வெளிச்சம் இதெல்லாம் படும்போது, ரேடியேஷன் படும்போது அது வால் மாதிரி நமக்கு தெரியும். அதுதான் வால் நட்சத்திரம். இது வால் நட்சத்திரம் எப்படி உருவாகுது அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இப்போ இருக்கிற ஒரு இப்போலேருந்து ஒரு பதினஞ்சு பில்லியன் வருஷத்துக்கு முன்னால், அப்போ தான் அந்த எல்லாம் உலகம்ன்றது ஒரு சின்ன புள்ளியிலிருந்து மொத்தமாக வெடித்தது என்று சொல்வார்கள், பிக் பேங். அப்போ தான் நட்சத்திரம் ஃபார்ம் ஆகி நட்சத்திரத்துலேருந்து நட்சத்திரம் தான் சூரியன் போன்ற நட்சத்திரங்கள், அதை சுற்றி நம்ம பூமியை போன்ற கோள்கள், அப்புறம் அந்த கோள்களை சுற்றி நிலவுகள், இதெல்லாம் ஃபார்ம் ஆகுது. இதெல்லாம் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் சில மெட்டீரியல்ஸ் தங்கி இருக்குது இல்லையா, அதெல்லாம் அங்கங்கே சுற்றிக்கிட்டே இருக்கும். அதுதான் இந்த மாதிரி விண்கற்கள் என்று சொல்கிறார்கள். அதில் ஒரு மூன்று வகை இருக்கிறது. அதில் ஒரு வகை வந்து ஃபஸ்ட்டு வந்து விண் எரிக்கல். அதாவது இந்த விண்ணில் இருக்கிற கல் வந்து பூமிக்கு பக்கத்தில் வந்துடுச்சுன்னா அது பூமியோட புவி ஈர்ப்பு விசை வந்து அது இழுக்கும். அப்போ பூமியோட காற்று மண்டலத்தில் அது வரும்போது உராய்ந்து அது எரிந்து விடும். அதை நம்ம எரிக்கல் என்று சொல்கிறோம். இது வந்து பூமியில் வந்து விழுந்தால் பெரிய பேரழிவு நடக்கும். அதுதான் இரு அறுபத்தஞ்சு மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு முறை விழுந்த அந்த எரிக்கல்னால் தான் பல வருஷங்கள் பூமியில் வந்து சூரியனே தென்படாமல் போய் டைனோசர்ஸ் போன்ற மிருகங்கள்லாம் அப்போ வந்து அழிந்தது என்று சொல்வார்கள். இது வந்து எரிக்கல். அதுக்கு அடுத்தது விண்கல் என்று சொல்லுவோம், அதாவது ஆஸ்ட்ராய்ட்ஸ் என்று சொல்லுவோம். முன்னாடி சொன்னது எரிக்கல்னா மீட்டியார்ஸு, இது வந்து விண்கல்லுங்கிறது ஆஸ்ட்ராய்ட்ஸ். பூமியிலேருந்து எண்ணூறு மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் அது வந்து ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்டுன்னு சொல்லுவோம். அது மார்ஸ் கிரகத்துக்கும் ஜூபிட்டருக்கும் நடுவில் வந்து ஒரு லட்சக்கணக்கான ஆஸ்ட்ராய்டு சுற்றி கொண்டு இருக்கும். ஒரு ஐந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து சூரியனை சுற்றி வரும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா நெப்டியூன் கிரகத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு முப்பது அஸ்ட்ரானமிக்கல் யூனிட், அதாவது ஒரு அஸ்ட்ரானமிக் யூனிட்டுங்கிறது நூற்றி ஐம்பது மில்லியன் கிலோமீட்டர். அப்போ அது மாதிரி இருபது முப்பது அஸ்ட்ரானமிக்கல் யூனிட் தொலைவில் ஒரு பெல்ட் இருக்குது. அந்த பெல்ட் வந்து குயிப்பர் பெல்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து இந்த காமெட்ஸ் வால் நட்சத்திரங்கள் அங்கே இருக்குது. அந்த வால் நட்சத்திரம்லாம் சூரியனை சுற்றி வர்றதுக்கு ஒரு இரநூறு வருஷத்துக்குள்ளே அந்த பீரியட் ஆகும். அது அதுக்கு மேலே ஊர்து க்ளவுடுன்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு டிஸ்டன்ஸு கிட்டத்தட்ட பத்தாயிரம் அஸ்ட்ரானமிக்கல் யூனிட், அதாவது அடுத்த நட்சத்திரத்துக்கு பாதி தொலைவில் சூரியனோட கிராவிடேஷன் ஃபோர்ஸ் எவ்வளோ தூரம் இருக்கோ அந்த பகுதி, அந்த இடத்துலையும் லட்சக்கணக்கான காமெட்ஸ்ன்னு இருக்குது. அதுதான் இந்த வால் நட்சத்திரம். அதெல்லாம் சூரியனை சுற்றி வர்றதுக்கு ஆயிரம் வருஷம் கூட ஆகும். இதை தவிர்த்து சில நட்சத்திரங்கள் இருக்கு, வால் நட்சத்திரங்கள் இருக்குது. அது வந்து இப்போ பார்க்குற இந்த அட்லஸ்ன்னு சொல்கிற இப்போ இருக்கிற அட்ல இந்த வால் நட்சத்திர பேர் வந்து த்ரீ ஐ அட்லஸுங்கிற பேரை ஜூலை மாதம் சில்லியில் கண்டுபிடிச்சாங்க. இதெல்லாம் என்னென்னா இன்டர்ஸ்டெல்லார், அதாவது வேறு நட்சத்திர மண்டலத்தில் இருந்து நம்மளுடைய சூரிய மண்டலத்துக்கு வந்த நட்சத்திரங்கள் இவையெல்லாம். இது வந்து இது வரைக்கும் மூணே மூணு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க வெளிமண்டலத்துலேருந்து வந்தது. ஒன்று வந்து அவு முவா முவா அப்படின்னு சொல்கிறது டூ தௌசண்ட் செவன்டீனில் ஒரு வால் நட்சத்திரம். அதுக்கடுத்து வந்து போரோசோ என்ற ஒரு நட்சத்திரம் வால் நட்சத்திரம் டூ தௌசண்ட் நைன்டீனில் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த த்ரீ ஐ அட்லஸ் இந்த வால் நட்சத்திரம் இந்த மா இந்த வருஷம் ஜூலை மாதத்தில் கண்டுபிடிச்சாங்க. இது வந்து பூமிக்கு வந்துட்டு அப்படியே போயிடும், இனி திரும்பி வராது, சுற்றி வராது. இதுக்கு முன்னாடி நம்ம ஹேலேஸ் காமெட்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதெல்லாம் எழுபத்தஞ்சி வருஷத்துக்கு ஒரு தடவை பூமியை வரும், திரும்பி திரும்பி பார்க்கலாம். போன தடவை நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் வந்தது. அடுத்தது வந்து two thousand two two thousand sixty ஒனில் திரும்பி வரும். இதெல்லாம் செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒரு தடவை வரும். ஆனால் இப்போ சொல்லக்கூடிய இந்த அட்லஸ் வால் நட்சத்திரம் திரும்பி வராது, அப்படியே ட்ராவல் பண்ணி போயிடும். அதுதான் இந்த வேலுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.